மெட்ராஸ் டாட் காம் நிறுவனத்தின் புதிய வீட்டுமனை பிரிவு துவக்க விழா! மெட்ராஸ் டாட் காம் நிறுவனத்தின் புதிய வீட்டுமனை பிரிவு ஆவடி பருத்திப்பட்டு, கண்ணம்பாளையம் பகுதியில் வர்ஷா கார்டன் என்ற பெயரில் விற்பனைக்கான துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற இந்த துவக்க விழா நிகழ்ச்சியில் மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது, மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் real estate நிறுவனம் கடந்த 16 வருடங்களாக சென்னை மாநகரில் 100க்கும் மேற்பட்ட வீட்டுமனை பிரிவுகள் விற்பனை மற்றும் தனி வீடுகள் கட்டித்தரும் திட்டங்களை 4000த்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை செவ்வனே செயல்படுத்தி வருகிறது. இந்த மனைப்பிரிவானது ஆவடி ரயில் நிலையம், மகரிஷி வித்யாலயா, வேலம்மாள் வித்யாலயா, கேசி பல்நோக்கு மருத்துவமனை, ஆவடி இஎஸ்ஐ மருத்துவமனை, ஆவடி பேருந்து நிலையம், மார்க்கெட் அனைத்தும் 5 முதல் 10 நிமிட பயண தூரத்தில் அமைந்துள்ளது. மேலும் 24 மணி நேர போக்குவரத்து வசதி, சுத்தமான சுவையான நிலத்தடி நீர், உடனே வீடு கட்டி குடியேறும் வகையில் பாதுகாப்பாக மனையை சுற்றி குடியிருப்புகள் உள்ளது. இந்த வீட்டுமனை பிரிவு சிஎம்டிஏ மற்றும் ரோரா அங்கீகாரத்துடன் 800 சதுர அடி முதல் 1300 சதுர அடி வரையில் ரூபாய் 32 லட்சம் முதல், தனி வீடுகள் ரூபாய் 57 லட்சம் முதல் அவரவர் தேவைக்கேற்றவாறு மதிப்பீட்டில் கட்டித்தரப்படும். வீட்டு மனைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு 80% வங்கிக் கடன் வசதி செய்து தரப்படும். வங்கி கடன் பெறாதவர்கள் 50% முன்பணம் செலுத்தி தவணை முறையில் மனைகளை சொந்தமாக்கிக் கொள்ளலாம். வாடிக்கையாளர்கள் 9500144446 மற்றும் 9500144449 ஆகிய மொபைல் எண்களுக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை அறியலாம். வாடிக்கையாளர்களுக்கு தரமான வீடு கட்டி ஆரம்பம் முதல் கிரகப்பிரவேசம் வரையில் உடனிருந்து நட்புணர்வோடு பட்டா, பில்டிங் பிளான் அப்ரூவல், வாஸ்து என்று அவரவர் தேவைக்கு ஏற்ப செய்து தருகிறது. இதுவரையில் வீட்டுமனை வாங்கிய வாடிக்கையாளர்கள் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனத்தின் சேவையை மனநிறைவான வரவேற்போடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பெருமையுடன் வழங்கும் வர்ஷா கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப். இது வந்து கண்ணப்பாளையம், பருத்திப்பட்டு, ஆவடி கார்ப்பரேஷன் லிமிட்ல ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பஸ் டெர்மினஸ்ல இருந்து ஒரு 10 மினிட்ஸ் டிராவலிங் டைம்ல இருக்கு. பூந்தமல்லியிலிருந்து ஆவடி நோக்கி வரக்கூடிய பிரதான சாலையில கண்ணப்பாளையம் என்ற இடத்துல வர்ஷா கார்டன் என்ற ஒரு ப்ராஜெக்டை மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் இன்றைக்கு லான்ச் பண்றோம். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இதுல வந்து 28 வீட்டு மனைகள் கொடுத்துருக்கோம். மனையின் அளவுகள் 800 சதுரடியிலிருந்து இருக்கு. இங்க ஒரு மனையின் விலை 31 லட்சம் முதல் தனி வீடுகள் 51 லட்சம் வரை. சென்னையில ஒரு அழகிய வீடு ஒரு பட்ஜெட்ல கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள்ல மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு தலை சிறந்த முறையில செயல்பட்டுட்டு இருக்கோம். வீட்டு மனை வாங்கினாலும் சரி, தனி வீடுகள் வாங்கினாலும் வங்கி கடன் 80% வரை ஏற்பாடு பண்ணி தரோம். இங்க மனை வாங்குறவங்க உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதற்குண்டான அனைத்து வித வசதிகளும் இங்க இருக்கு. ஸோ பாதுகாப்புக்கு சுற்றிலும் வீடுகள், electricity three phase EB line, ground water, நல்ல சுவையான குடிநீர் இருக்கு. போக்குவரத்து வசதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவடி ரயில் நிலையம், பஸ் டெர்மினஸ், அதே மாதிரி இந்த பிரதான சாலையில ரெகுலர் டிரான்ஸ்போர்ட் வந்து இருக்கு. அதே மாதிரி ஸ்கூல்ஸ், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி, இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நம்ம சைட்டை சுற்றி இருக்கு. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் பட்டாபிராம் டைடல் பார்க், அதே மாதிரி ஆவடி ஹெவி ஃபேக்டரி, இங்கேருந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டையாக இருக்கட்டும், அம்பத்தூர் ஐடி நிறுவனங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஒரு 10 மினிட்ஸ், 15 மினிட்ஸில் ட்ராவல் ஆகக்கூடிய அளவில் இருக்குது. 400 ஃபீட் கனெக்டிவிட்டி, சிப்காட், இந்த மாதிரி சைட்டை சுற்றி. ஓகே, இது சிட்டி உள்ளே இருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து மனை வந்து ஒரு ஃபேமிலிக்கு வீடு கட்டுற இடமாவும், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும், ஒரு சொத்தாவும் வாங்குறவங்களுக்கு அமையும். ஸோ சிஎம்டிஏ அண்ட் ரேரா அப்ரூவல் இருக்கு. 100% லீகல் வந்து கிளியராக இருக்கிறதுனால பேங்க் லோன் வந்து 32 பேங்க்லேயும் லோன் அவைல் பண்ணிக்கலாம். 80% வரைக்கும் பேங்க் லோன் வந்து தரும். அண்ட் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கரண்ட்லி சென்னையில் 20க்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகள் தற்போது செஞ்சுட்டு இருக்கோம் 2025இல். ஸோ அந்த அடிப்படையில் ஓஎம்ஆர் சிறுசேரி, கூடுவாஞ்சேரியில் பாண்டூர், பெருமாட்டு நல்லூர், ஆவடி பக்கத்தில் திருநின்றவூர், வேப்பம்பட்டு, திருவள்ளூர், அதே மாதிரி போரூர், பூந்தமல்லி, மாங்காடு, அண்ட் மாத தவணையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் படப்பை அண்டு திருவள்ளூரில் மாத தவணையிலையும் நாங்கள் வந்து தரோம். ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான வாய்ப்புகளும் சென்னையில் இருக்கவங்களும் ஆர் தமிழ்நாட்டில் இருக்கவங்களும் சென்னை பக்கத்தில் வந்து வீட்டு மனை வாங்கணும் என்றாலும் சரி, அண்ட் அதற்குண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளை தரும். ஸோ லோன் எலிஜிபிலிட்டி இல்லை, ஒரு பேங்க்ல லோன் எலிஜிபிலிட்டி இல்லைனாலும் அவங்களுக்கு 50-50 இஎம்ஐ ஸ்கீம் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பேங்க்லேயும் தேவைப்படக்கூடிய அளவில் up to 80% bank loan ஒரு ஒரு கஸ்டமருக்கு வாங்கி தரோம். ஒரு சில கிளைண்ட்டுக்கு வந்து சிபில் இஷ்யூஸ் ஆர் ஐடி, இந்த மாதிரி வருமான சான்றிதழ் இல்லைனாலும் என்பிஎஃப்சி, ஓகே, தனியார் வங்கியிலையும் வங்கி கடன் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ராசியான அண்ட் நம்பிக்கையான நிறுவனம். ஸோ நம்மளோட நிறுவனத்தில் இது வரைக்கும் 16 வருடங்களில் ஒரு 4000த்துக்கு மேற்பட்ட வீட்டு மனைகள் பொதுமக்கள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. சிட்டி உள்ள பொறுத்த வரைக்கும் அப்ரிசியேஷன் வந்து நல்லா இருக்கும். ஸோ வந்து நம்ம கையில் ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25% to 50% appreciation கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் வாழ்வாதாரத்துக்கு உண்டான, வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய இடத்துல தான் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொதுவாக நாங்கள் லே அவுட் அமைக்கிறோம். புக்கிங், வீட்டுமனை முன்பதிவுல இருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன சேவைகள் தேவைப்படுதோ, building plan approval, three phase EB, engineering plan, construction support எல்லாமே மனை வாங்குறதுல இருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அனைத்து விதமான வசதிகளும் வாடிக்கையாளருக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்ல பண்ணித்தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.